உள்ளத்தில் நல்ல உள்ளம் vijayakanth. நடிகரும் தே.மு.தி.க தலைவருமான vijayakanth அடுத்தவருக்கு உதவிகள் பல செய்யும் மனிதநேயம் மிக்கவர், நல்ல நிர்வாகி. சினிமாவில் நடிக்கும் ஆசையில் எழுபதுகளின் இறுதியில் மதுரை மாவட்டத்தில் இருந்து சென்னைக்கு வந்த விஜயராஜ் தான் பின்னாளில் வெற்றிகரமான புரட்சி நடிகர் vijayakanth ஆனார். சிகப்பு நிறமில்லை, சிலிர்க்க வைக்கும் உடற்கட்டு இல்லை, சினிமா பின்னணி இல்லை. ரஜினியும் கமலும் மசாலா படங்களின் மூலம் கோலோச்சிய காலத்தில் நெடிய போராட்டத்திற்கு பின்பு இனிக்கும் இளமை என்றொரு படத்தின் மூலம் அறிமுகமானார். இவரின் அடுத்த படமான தூரத்து இடி முழக்கம் சிறந்த மாநில மொழி திரைப்படத்திற்கான தேசிய விருதினை பெற்றது. வெற்றிகரமான இயக்குநர்களின் இயக்கத்தில் ரஜினியும் கமலும் நடித்த நேரத்தில் புதிய இயக்குநர்களின் தேர்வாக இவர் அமைந்தார். திறமையான புதிய இயக்குநர்களின் கதைகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வெளிவந்த இவரின் அனைத்து படங்களும் சக்கை போடு போட்டன. எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இயக்கத்தில் இவரின் வெற்றி நடை ஆரம்பமானது. திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு வாய்ப்புகளை அளித்து ஊக்கம் அளித்தார். ஆ Bhavanan, R Sundararajan, R K Selvamani என இந்த பட்டியல் நீளும். அம்மன் கோவில் கிழக்காலே, வைதேகி காத்திருந்தாள், chinna gounder, captain prabhakaran, ஊமை விழிகள் என சிறு தயாரிப்பாளர்களுக்கான வசூல் சக்கரவர்த்தியாக இருந்தார். இயக்குநர்கள் மட்டுமல்ல, வளரும் நடிகர்கள், பி சி சென்டர்கள் வரை உள்ள ரசிகர்களை சென்று சேர பாலமாக இருந்தது. பீலி சிவம், ஆசே இப்ராஹிம் ராவுத்தர், நடிகர் சரத்குமார், கசான் கான், அருண் பாண்டியன், ஆனந்தராஜ், மன்சூர் அலிகான், விஜய் என இந்த பட்டியல் நீளும். வைகை புயல் வடிவேலு கூட இவரால் வளர்ந்தவரே. அறிமுகம் தந்தது ராஜ்கிரணாக இருக்கலாம், ஆனால் தொடர்ச்சியாக அவருக்கு வாய்ப்பளித்தது vijayakanth தான். chinna gounder படத்தில் கவுண்டமணியால் ரிஜெக்ட் செய்யப்பட்ட வடிவேலுவைத்தான் சிபாரிசு செய்து நடிக்க வைத்தார். மீண்டும் கங்கை அமரன் இயக்கத்தில் வந்த கோயில் காளை திரைப்படத்தில் கங்கை அமரனிடமும் கவுண்டமணியிடமும் பேசி வடிவேலுவை நடிக்க வைத்தார். நடிகர் செந்தில் இதனை ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். இப்படி இவரால் வாழ்க்கை பெற்றவர்களே அதிகம். அதனால் தான் திரையுலகினர் vijayakanth அவர்களை இன்றைக்கும் உச்சத்தில் வைத்து கொண்டாடுகின்றனர். இயக்குனர் பாக்யராஜ் மீண்டும் திரை இயக்கம் தொடங்கிய போது அவரின் முதல் தேர்வாக இருந்தவர் vijayakanth தான். பல ஆண்டுகளாக கடனில் தவித்த திரைப்பட நடிகர் சங்கத்தின் தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அதன் மீதிருந்த மொத்த கடன் சுமையையும் அடைத்ததோடு மட்டுமின்றி கையிருப்பையும் அதிகப்படுத்தினார். தனது நிர்வாக திறமையால் அனைத்து நடிகர்களையும் மலேசியாவிற்கு அழைத்துச் சென்று நிகழ்ச்சிகள் நடத்தி வசூல் செய்து காட்டியது இவர்தான். அரசியலுக்கு வருவேன் என பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்காமல் அதிலும் காலூன்றி சாதித்தவர் vijayakanth.
ஜெயலலிதா, கருணாநிதி போன்ற பெரிய அரசியல் ஆளுமைகள் கோலோச்சிய காலத்தில் தனி ஒரு ஆளாக இவரின் அரசியல் பயணம் ஆரம்பம் ஆனது. இவரது எளிமையான வெளிப்படையான பேச்சு தொண்டர்களை கவர்ந்தது என்றால் மிக இல்லை. எவருடனும் கூட்டணி இல்லாமல் இவர் வாங்கிய ஓட்டுக்கள் அரசியலில் பல ஜாம்பவான்களையும் கலங்க வைத்தது. இயற்கையிலேயே சிவந்த கண்களுக்கு சொந்தக்காரர். படப்பிடிப்பின் போது இவரே மொத்த யூனிட்டிற்கும் பாதுகாப்பு. ஓடும் ரயிலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட படப்பிடிப்பு குழுவினருக்கு உணவு ஏற்பாடு பண்ணியது. கொரோனா பேரிடரின் போது தனது கல்லூரி இடத்தில் இறந்தவர்களின் உடலினை புதைக்க இடம் அளிக்க முன் வந்தது என இவரின் தாராள மனதுக்கு உதாரணங்கள் உண்டு இங்கே ஆயிரம். இளம் இயக்குநர்களுக்கு வாய்ப்பு அளிப்பதிலும் அடுத்த தலைமுறை நடிகர்களை ஊக்குவிப்பதிலும் திரைத்துறையில் வாய்ப்பு தேடும் அனைத்து உழைப்பாளர்களுக்கும் தனது அலுவலகத்தில் ஒரு நாளும் ஓயாமல் வயிறார உணவளித்து அவர்களின் கனவு தேயாமல் அவர்களை பசியின் கொடுமை வாட்டாமல் பார்த்து வந்தார். இவர் நடத்திய கணினி இலவச வகுப்புகளினால் பயனடைந்த கிராமப்புற மாணவர்கள் அதிகம். இலங்கை தமிழர்களின் துயரை மனதில் கொண்டு இவர் பிறந்த நாள் விழாவே கொண்டாட மாட்டேன் எனவும் தன் மகனுக்கு பிரபாகரன் எனவும் பெயரிட்டு தன் இன உணர்வினையும் ஈழ ஆதரவினையும் உரக்கச் சொன்னார். இவருக்கு அரசியலுக்கு வரும் முன்னரே பல உதவிகளை செய்து பழக்கப்பட்டவர். எங்கு துயர சம்பவங்கள் நடந்தாலும் முதலில் நிவாரண நிதி அறிவிப்பதும் அளிப்பதும் விஜயகாந்தின் வாடிக்கை. உதாரணமாக கார்கில் நிவாரண நிதி, குஜராத் நிவாரண நிதி, சுனாமி நிவாரண நிதி, கும்பகோணம் தீ விபத்து என்று சொல்லிக்கொண்டே போகலாம். விஜயகாந்தின் பல திறமையான செயல்பாடுகளும் மக்கள் மனதில் அவர் பெற்ற இடமும் இரட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பதே உண்மை.